வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் கதை. பாகிஸ்தானின் வடமேற்கு மாகாணத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு மாணவி 6ஆம் வகுப்பு படிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு படிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் அங்கிருந்த சில அமைப்புகள் அச்சிறுமி படிக்கிறதுக்கு தடை விதிச்சிட்டாங்க. அதனால் அந்த சிறுமி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு நாள் BBC தொலைக்காட்சிக்கு பெண் குழந்தைகளுக்கான கல்வியின் அவசியம் பற்றி ஒரு கட்டுரை எழுதினாங்க. அது தொலைக்காட்சியில் உலகெங்கும் பிரபலமாக எதிரொலிச்சுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த அமைப்பு, அதாவது அந்த சிறுமி படிக்கிறதுக்கு தடை விதிச்ச அந்த அமைப்பு, அம்மாணவி பயணம் செய்த பேருந்தை சுட்டுட்டாங்க. குண்டடிப்பட்ட காயத்தோட இங்கிலாந்துக்கு போய் சிகிச்சை எடுத்துக்கிட்டு திரும்பவும் உயிர் பொழைச்சு அந்த பொண்ணு வராங்க. ரத்தம் சிந்தியக்கப்புறமும் தன்னோட உறுதியில மாறாம ஸ்ட்ராங்கா நிற்கிறாங்க. அந்த பொண்ணோட சீரிய லட்சியத்திற்காக உலகம் கொடுத்த கிரீடம் தான் 2014ஆம் ஆண்டு உலக அமைதிக்கான நோபல் பரிசு. அப்போ அந்த பொண்ணுக்கும் வெறும் 17 வயசு தான். அந்த சிறுமி யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, உலகில் உள்ள அனைத்து சிறுமிகளும் நான் மலாலா என்று மார்த்தட்டி கொண்ட நம் அனைவரையும் மலைக்க வைத்த மலாலா தான் அவங்க. 17 வயதிலேயே தன் வாழ்க்கை வரலாற்றை நான் மலாலா என்று எழுதிய அவங்களோட சில வரிகள்: ஒரு புத்தகம், ஒரு பேனா, ஒரு குழந்தை மற்றும் ஒரு ஆசிரியரால் உலகை மாற்ற முடியும். பெண்களின் குரல்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவை. உங்கள் மகள்களை கௌரவப்படுத்துங்கள், அவர்கள் மதிக்கத்தக்கவர்கள். வயது பெரிதன்று, வாழும் வாழ்க்கைதான் பெரிது. இதைத்தான் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் நீத்தார் பெருமை அப்படிங்கிற அதிகாரத்துல குறள் எண் 26ல செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரியர் செய்கலாதார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வயதுல சிறியவரா இருந்தாலும் பெரியவர்களால செய்ய முடியாத சாதனைகளை காரியங்களை செய்யறவங்களே பெரியவர் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்றாரு. நன்றி.